ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத் தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பிரபல ஊடகமான எஸ் ஆர் எஃப் இயக்குனர் ராஜினாமா. சுவிட்சர்லாந்து ஏ போர்டீன் நெடுஞ்சாலையில் பயங்கர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, எட்டு பேர் காயம். சுவிட்சர்லாந்து புலம்பெயர்ந்தோருக்கு மிகவும் கவர்ச்சிகரமான இடமாக இல்லை, ஆய்வு தகவல். கேன்டோன் சென்ட் காலனில் வாகன கராச்சில் மர்ம நபர்கள் கொள்ளை முயற்சி. சுவிஸ் மாகாணம் ஒன்றில் அகதிகளுக்காக ஒரு பயிற்சி மையம். ஜெனீவாவில் பதினைந்து ஆண்டு வழக்கு தீர்வு. காடினியில் புதிய மணல் கற்கள் அகழ்வு திட்டத்துக்கு அனுமதி.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி அமைச்சர் ஆல்பர்ட் ரோஸ்டி கடந்த திங்கட்கிழமை லவுசான் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் விரிவாக்கப் பணிகளை நேரில் பார்வையிட்டார். பணிகளின் முன்னேற்றம் குறித்து அவர் திருப்தி தெரிவித்துள்ளார். லவுசான் ரயில் நிலையத்தின் மேம்பாட்டு திட்டம் கடந்த சில ஆண்டுகளில் பல்வேறு தாமதங்களுக்கு உள்ளாகியிருந்தது. ஆனால் தற்போது பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. சுமார் இரண்டு பில்லியன் சுவிஸ் பிராங்க் செலவில் நடைபெறும் இந்த மிகப்பெரிய திட்டத்தின் மூலம் நிலையத்தின் கொள்ளளவு இரட்டிப்பாகும். திட்டத்தின் முழுமையான நிறைவு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பயணிகளுக்கான சில வசதிகள் முழு திட்டம் நிறைவேறுவதற்கு முன்பே உருவாக்கப்படவிருக்கின்றன. வரும் இரண்டு ஆண்டுகளில் புதிய அடித்தள கார் பார்க்கிங் திறக்கப்படும். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் புதிய அடித்தள வளாகத்தின் ஒரு பகுதி பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்படும். ரோஸ்டி இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து மற்றும் நகர வளர்ச்சியில் முக்கிய முன்னேற்றமாக இருக்கும் என வலியுறுத்தினார். மேலும் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் பணிகள் நிறைவு பெறும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். லவுசான் சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய போக்குவரத்து மையங்களில் ஒன்றாக இருப்பதால் இந்த திட்டம் பயணிகளின் அனுபவத்தையும் சேவைகளின் தரத்தையும் கணிசமாக மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டோன் சென்ட் காலனில் செப்டம்பர் முதலாம் தேதி திங்கட்கிழமை இரவு பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை பஹன்ஹோப் வீதியில் அமைந்துள்ள வாகன கராச்சில் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் குழு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளது. குற்றவாளிகள் கராச்சின் ஜன்னல் ஒன்றை உடைத்து வலுக்கட்டாயமாக உள்ளே நுழைந்துள்ளனர். கராச்சினுள் நுழைந்த பின்னர் குற்றவாளிகள் அங்குள்ள அறைகளை முழுமையாக சோதனையிட்டு பல ஆயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள பணம் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்களை திருடியுள்ளனர். மேலும் கராச்சில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு வாகனத்தையும் திருடி அதை பயன்படுத்தி அவர்கள் அந்த இடத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தப்பிச் சென்ற திசை குறித்து எந்த தகவலும் தற்போது கிடைக்கவில்லை. இந்த சம்பவத்தில் உடைக்கப்பட்ட ஜன்னல் உள்ளிட்ட பிற சேதங்களால் பல நூறு பிராங்குகள் மதிப்பிலான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் இந்த திருட்டுச் சம்பவம் குறித்து விசாரணை தொடங்கியுள்ளனர். குற்றவாளிகளை கண்டறிய பொதுமக்களின் ஒத்துழைப்பையும் கோரியுள்ளனர். சம்பவம் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் அருகிலுள்ள காவல் நிலையத்தை அணுகுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சுவிஸ் மாகாணம் ஒன்றில் அகதிகளுக்காக பயிற்சி மையம் ஒன்று துவங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாகாணத்தில் பெலேலே என்னும் இடத்தில் அகதிகளுக்காக செஞ்சிலுவை சங்க பயிற்சி மையம் ஒன்று துவங்கப்பட்டுள்ளது. அகதிகள் சுவிஸ் தொழிலாளர் சந்தையோடு ஒன்றிணைந்து வாழ்வதை உற்சாகப்படுத்தும் வகையிலும் அதே நேரத்தில் மருத்துவத்துறையில் நிலவும் பணியாளர் தட்டுப்பாட்டை சமாளிப்பதற்காகவும் இந்த முயற்சி துவக்கப்பட்டுள்ளது. இருபது மாதங்கள் மொழி பயிற்சியோடு நடைமுறை தொழில் பயிற்சியும் வழங்கப்படும் நிலையில் பயிற்சி பெறுவோருக்கு பயிற்சி முடிந்ததும் மருத்துவத்துறையில் ஒரு துணை பட்டய படிப்புக்கான சான்றிதழும் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெனீவா மாநிலத்தில் நீண்ட காலமாக நிலவி வந்த ஒரு சர்ச்சைக்கு முடிவு காணப்பட்டுள்ளது. காடினி பகுதியில் புதிய மணல் மற்றும் கற்கள் அகழ்வு திட்டம் விரைவில் தொடங்கவுள்ளது. இத்திட்டத்துக்கு எதிராக கடந்த பதினைந்து ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடைபெற்றது. ஆனால் சமீபத்தில் கூட்டாட்சி நீதிபதிகள் காடினி கிராம நிர்வாகம் தாக்கல் செய்திருந்த கடைசி முறையீட்டையும் தள்ளுபடி செய்து திட்டத்துக்கு சட்டபூர்வ அனுமதியை வழங்கியுள்ளனர். புதிய அகழ்வு பணி மூலம் சுமார் ஆறு லட்சம் கனமீட்டர் அளவில் மணல், கற்கள், களிமண் ஆகியவை எடுக்கப்படவிருக்கின்றன. இதன் மூலம் ஜெனீவா மாநிலம் வெளியுறவு இறக்குமதிகளின் மீது கொண்டிருக்கக்கூடிய சார்பை குறைத்து போக்குவரத்து மூலம் ஏற்படும் கார்பன் உமிழ்வையும் குறைக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் காடினி கிராம நிர்வாகம் இந்த திட்டம் விவசாய நிலங்களுக்கு ஆபத்தாக இருக்கும் என எச்சரித்துள்ளது. அதற்கு பதிலளித்த கூட்டாட்சி நீதிமன்றம் ஜெனீவா மாநிலத்தில் சட்டப்படி தேவைப்படும் அளவுக்கு மேல் பயிர் சுழற்சி நிலங்கள் உள்ளதால் திட்டம் சட்ட ரீதியாக செல்லுபடியாகும் என தீர்ப்பளித்தது. மேலும் அகழ்வு பணிகள் நிறைவடைந்த பின்னர் அந்த நிலப்பரப்பு மீண்டும் விவசாயத்துக்கு உகந்தவாறு மாற்றப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. புதிய மணல் மற்றும் கற்கள் அகழ்வு தளம் சான்சி மற்றும் காடினி இடையே அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் ஜெனீவாவின் கட்டுமான தேவைகளுக்கு உள்ளூர் ஆதாரத்தை வழங்கி சுற்றுச்சூழல் தாக்கத்தையும் குறைக்கும் வகையில் முக்கிய பங்காற்றும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சுவிஸ் மக்கள் கட்சியானது செவ்வாய்க்கிழமை அன்று புலம்பெயர்ந்தோருக்கான சுகாதார அணுகலை கட்டுப்படுத்துவதற்கு புதிய முன்மொழிவு ஒன்றை அறிவித்துள்ளது. இதற்காக சுவிட்சர்லாந்துக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு வயதை அடிப்படையாக கொண்ட சுகாதார விலக்குகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என அந்த கட்சி தனது இணையதளத்தில் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த புலம்பெயர்ந்தோர் ஒரு பிராங்க் கூட செலுத்தாமல் சுவிட்சர்லாந்துக்கு வந்த முதல் நாளிலிருந்தே எங்கள் சுகாதார முறையின் பலன்களை பெறுகின்றனர் என்று சுவிஸ் மக்கள் கட்சி தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு தீர்வாக வெளிநாட்டவர்களுக்கு வயதை அடிப்படையாக கொண்ட தொகை கழிவு முறையை பயன்படுத்த வேண்டும் என கட்சி முன்மொழிகிறது. இந்த தொகை கழிவானது ஒருவர் சுவிஸ் சுகாதார முறையில் இணையும் வயதை பொறுத்து தீர்மானிக்கப்படும். சுவிட்சர்லாந்துக்கு வரும்போது ஒருவரின் வயது அதிகமாக இருந்தால் அவர்களின் தொகை கழிவு மதிப்பு அதிகமாக இருக்க வேண்டும் என்று சுவிஸ் மக்கள் கட்சி கூறுகிறது. இந்த முன்மொழிவு புலம்பெயர்ந்தோரின் சுகாதார செலவுகளுக்கு அவர்களின் பங்களிப்பை அதிகரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுவிஸ் சுகாதார முறைமையின் நிதி நிலைத்தன்மையை பாதுகாக்க முடியும் என கட்சி நம்புகிறது. இந்த முன்மொழிவு தொடர்பாக பொதுமக்கள் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் விவாதங்கள் எழுந்துள்ளன. சிலர் இதனை சுகாதார முறையை நிலைப்படுத்துவதற்கான நியாயமான அணுகுமுறையாக கருதினாலும் மற்றவர்கள் இது புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான பாகுபாட்டு நடவடிக்கையாக இருக்கலாம் என விமர்சித்துள்ளனர். இந்த முன்மொழிவு மேலும் விவாதிக்கப்பட்டு சட்டமாக்கப்படுவதற்கு முன் பல்வேறு அரசியல் மற்றும் சமூக அமைப்புகளின் கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and magic mirror photo booth.
இன்டர்நேஷன்ஸ் வெளியிட்ட சமீபத்திய எக்ஸ்பர்ட் இன்சைடர் ஆய்வு அறிக்கையின்படி வெளிநாட்டவர்களுக்கு கவர்ச்சிகரமான இடமாக சுவிட்சர்லாந்து நாற்பத்தி ஆறு நாடுகளில் இருபத்தி ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. இந்த ஆய்வு சுவிட்சர்லாந்து வாழ்க்கை தரத்தில் உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் புலம்பெயர்ந்தோர் பல சவால்களை எதிர்கொள்வதாக சுட்டிக்காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் வாழ்க்கை தரம் உயர்ந்ததாக இருக்கலாம், ஆனால் புலம்பெயர்ந்தோர் மலிவு விலையில் வீடு கிடைப்பதிலும் உள்ளூர் நண்பர்களை உருவாக்குவதிலும் தொடர்ந்து சிரமப்படுகின்றனர் என அறிக்கை குறிப்பிடுகிறது. ஆய்வில் பங்கேற்றவர்கள் சுவிட்சர்லாந்தின் காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு நிலைமைகளை உயர்வாக மதிப்பிட்டுள்ளனர். ஆனால் வீட்டு வசதி மற்றும் உள்ளூர் நண்பர்களை உருவாக்குதல் ஆகியவை மிகவும் குறைவான மதிப்பீடுகளை பெற்றுள்ளன. இந்த ஆய்வு சுவிட்சர்லாந்தில் உயர்ந்த வாழ்க்கை செலவு மற்றும் சமூக ஒருங்கிணைப்பில் உள்ள சவால்கள் புலம்பெயர்ந்தோருக்கு முக்கிய தடைகளாக இருப்பதை வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக வாடகை மற்றும் வீட்டு விலைகள் புலம்பெயர்ந்தோருக்கு மிகவும் சுமையாக உள்ளன. மேலும் உள்ளூர் மக்களுடன் நட்பு உறவுகளை ஏற்படுத்துவது பலருக்கு சிரமமாக உள்ளது. இந்த கண்டுபிடிப்புகள் சுவிட்சர்லாந்து அதன் பொருளாதார வலிமை மற்றும் இயற்கை அழகுக்காக உலகளவில் புகழ் பெற்றிருந்தாலும் புலம்பெயர்ந்தோருக்கு முழுமையான கவர்ச்சிகரமான இடமாக இல்லை என்பதை எடுத்துக் காட்டுகின்றன. இந்த சவால்களை எதிர்கொள்ள புலம்பெயர்ந்தோருக்கு மலிவு விலையில் வீட்டு வசதி மற்றும் சமூக ஒருங்கிணைப்பு வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்கு உள்ளூர் ஆட்சியாளர்கள் மற்றும் சமூகங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆய்வு பரிந்துரைக்கிறது.
கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு எண்ணூறு டாலர் என்ற வரம்பு விலக்கை ரத்து செய்து நிர்வாக உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து சுவிஸ் அஞ்சல் அமெரிக்காவுக்கு அனைத்து பொதி அனுப்புதல்களையும் நிறுத்தியிருந்தது. இருப்பினும் இன்று செப்டம்பர் நான்காம் தேதி முதல் சுவிஸ் அஞ்சல் மீண்டும் சில குறிப்பிட்ட பொதிகளை அனுப்புவதற்கு அனுமதி அளிக்க உள்ளது. தனிநபர்கள் மற்ற தனிநபர்களுக்கு மட்டுமே அனுப்பப்படும் நூறு டாலர்கள் பெறுமதியான பரிசு பொதிகளை அனுப்ப முடியும் என சுவிஸ் அஞ்சல் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த பொதிகளில் மின்னணு சாதனங்கள் அல்லது மின்னணு தரவு ஊடகங்கள் சேர்க்கப்படக்கூடாதெனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நூறு டாலர், அதாவது கிட்டத்தட்ட எண்பது பிராங்க் மதிப்புக்கு மேல் உள்ள பரிசு பொதிகள் தற்போதைக்கு அனுமதிக்கப்படவில்லை. மேலும் இந்த பொதிகளை அனுப்புவதற்கு ஃபெடெக்ஸ் அல்லது சுவிஸ் அஞ்சலின் எக்ஸ்பிரஸ் டெலிவரி சேவைகள் மட்டுமே ஒரே வழியாக உள்ளன. இந்த புதிய விதிமுறைகள் சுவிட்சர்லாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு பொதிகளை அனுப்ப விரும்பும் தனிநபர்களுக்கு குறிப்பிட்ட கட்டுப்பாடுகளுடன் மீண்டும் சேவையை தொடங்குவதற்கு வழிவகுக்கிறது. சுவிஸ் அஞ்சல் இந்த மாற்றங்கள் தொடர்பாக மேலும் தகவல்களை தேவைப்படுவோர் தங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பெறலாம் எனவும் அறிவித்துள்ளது. இந்த மாற்றத்தை தொடர்ந்து பொதுமக்கள் புதிய விதிமுறைகளை கவனமாக பின்பற்றி அனுமதிக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே அனுப்ப வேண்டும் என சுவிஸ் அஞ்சல் கேட்டுக் கொண்டுள்ளது. புதன்கிழமை பிற்பகல் சுவிட்சர்லாந்தின் ஏ போர்டீன் நெடுஞ்சாலையில் லூசன் நோக்கிச் செல்லும் பாதையில் புச் ரைன் பகுதியில் ரத்ஹவுசன் சுரங்கப்பாதைக்கு அருகே மிகவும் பயங்கரமான விபத்து ஒன்று நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் எட்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். லூசன் கண்டோன் காவல்துறையின் தகவலின்படி இந்த விபத்து பிற்பகல் ஒன்று நாற்பது மணியளவில் நிகழ்ந்துள்ளது. லூசன் நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு லாரி இதுவரை தெளிவாக தெரியாத காரணங்களால் திடீரென வலதுபுறமாக திரும்பியுள்ளது. இதனால் அது பாதுகாப்பு வேலியை மோதி பின்னர் நெடுஞ்சாலையின் மையப்பிரிவை உடைத்து எதிர் திசையில் சென்று கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் எதிர் திசையில் வந்த மூன்று கார்கள் மற்றும் ஒரு ட்ரெய்லர் வாகனமும் ஈடுபட்டு கடுமையாக சேதமடைந்தன. இந்த பயங்கர விபத்தின் விளைவாக ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். காயமடைந்த எட்டு பேர் நூற்றி நாற்பத்தி நான்கு அவசர மருத்துவ சேவை மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவர்களில் சிலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுவிட்சர்லாந்து போக்குவரத்து கிளப்பின் தகவலின்படி விபத்து நடந்த இடத்தில் விசாரணை மற்றும் சுத்தப்படுத்தும் பணிகள் நடைபெறுவதற்காக ஏ போர்டீன் நெடுஞ்சாலையின் சூகோ திசையில் உள்ள பாதை மாலை வரை மூடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டனர். காவல்துறையினர் விபத்துக்கான காரணங்களை விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக அருகிலுள்ள காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சுவிஸ் பொது ஒலிபரப்பு நிறுவனமான எஸ் எஸ் ஆரின் உயர்மட்ட நிர்வாக குழு உறுப்பினரும் எஸ் ஆர் எஃப் இன் இயக்குநருமான நத்தாலி வாப்லர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாத இறுதியில் தனது பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளார். இந்த அறிவிப்பை எஸ் எஸ் ஆர் நிறுவனம் செப்டம்பர் மூன்றாம் தேதி அன்று வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளது. ஐம்பத்து ஏழு வயதான நத்தாலி வாப்லர் எஸ் ஆர் எஃப் நிறுவனத்தின் மாற்று முயற்சிகளை வெற்றிகரமாக முடித்தல் மற்றும் தற்போதைய செலவு குறைப்பு நடவடிக்கைகளை நிறைவு செய்தல் ஆகியவற்றை தொடர்ந்து புதிய தொழில்முறை சவால்களை ஏற்க விரும்புவதாக தெரிவித்துள்ளார். அவர் எஸ் எஸ் ஆரை விட்டு வெளியேறும் வரை தற்போது நடைபெற்று வரும் சேமிப்பு மற்றும் மாற்று திட்டங்களை தொடர்ந்து வழிநடத்துவார். மேலும் இருநூறு பிராங்க் போதும் என்ற முன்மொழிவு தொடர்பான அரசியல் செயல்முறைகளிலும் Event S R G S S R என்ற புதிய நிறுவன அமைப்பு மாதிரியை செயல்படுத்துவதிலும் முழு அர்ப்பணிப்போடு பங்காற்றுவார். இத்தோடு தனது பதவியை அடுத்தவருக்கு ஒப்படைக்கும் முன் மென்மையான மாற்றத்தை உறுதி செய்யவும் அவர் உறுதி பூண்டுள்ளார். நத்தாலி வாப்லரின் ராஜினாமா முடிவு எஸ் ஆர் எஃப் மற்றும் எஸ் எஸ் ஆர் நிறுவனங்களின் எதிர்கால திசையை பற்றிய விவாதங்களை எழுப்பியுள்ளது. அவரது தலைமையின் கீழ் எஸ் ஆர் எஃப் பல முக்கிய மாற்றங்களை அடைந்துள்ளது. இதில் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் நவீன ஒலிபரப்பு உத்திகளுக்கு மாறுதல் ஆகியவை அடங்கும். இந்த மாற்றங்கள் நிறுவனத்தின் நிதி நிலைத்தன்மையை மேம்படுத்துவதற்கும் பொதுமக்களுக்கு உயர்தர சேவைகளை வழங்குவதற்கும் உதவியுள்ளன. எஸ் எஸ் ஆர் நிறுவனம் நத்தாலி வாப்லரின் பங்களிப்புகளை பாராட்டியுள்ளதோடு அவரது பதவி காலத்தில் அடைந்த முன்னேற்றங்களையும் பதிவு செய்துள்ளது. அவரது இடத்தை நிரப்பப் போவர் தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றம் எஸ் ஆர் எஃப் மற்றும் எஸ் எஸ் ஆர் நிறுவனங்களின் எதிர்கால திட்டங்களுக்கு முக்கியமான ஒரு தருணமாக அமையும் என கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து தொழிற்சங்கமான எஸ் இ வி நேற்று புதன்கிழமை நாடு முழுவதும் வன்முறையை நிறுத்து பணியாளர்களுக்கு மரியாதை காட்டு என்ற தலைப்பில் ஒரு விழிப்புணர்வு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இந்த விழிப்புணர்வு நாள் முழுவதும் பொது போக்குவரத்து ஊழியர்கள் வன்முறைக்கு எதிரான செய்திகளை கொண்ட பேட்ச்கள் மற்றும் கைப்பட்டைகளை அணிந்து பணியாற்றியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ் இ வி தொழிற்சங்கம் சுவிட்சர்லாந்தின் பல்வேறு நகரங்களில் பயணிகளோடு உரையாடி பொது போக்குவரத்து ஊழியர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது. பேருந்து அல்லது ரயிலை பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சீருடைக்கு பின்னால் ஒரு மனிதர் இருப்பதை உணர வேண்டும். மரியாதை என்பது விருப்பமல்ல, கட்டாயமாகும். வாய்மொழி அல்லது உடல் ரீதியான வன்முறைக்கு பொது போக்குவரத்தில் இடமில்லை என எஸ் இ வியின் துணைத் தலைவர் பேட்ரிக் குமார் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த விழிப்புணர்வு நாள் பயணிகள் போக்குவரத்து சட்டத்தின் ஐம்பத்து ஒன்பதாவது பிரிவை நினைவூட்டுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த பிரிவு பொது போக்குவரத்து ஊழியர்களுக்கு எதிரான உடல் மற்றும் வாய்மொழி தாக்குதல்களை உடனடியாக விசாரணை செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறது. தற்போது சுவிட்சர்லாந்து முழுவதும் ஒரே மாதிரியான அணுகுமுறையை உறுதி செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இதன்படி போக்குவரத்து நிறுவனங்கள் தாக்குதல்களை தொடர்ந்து அதிகாரிகளுக்கு அறிவிக்க வேண்டும். மேலும் அதிகாரிகள் பிரிவு ஐம்பத்து ஒன்பதின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.